எனதருமை துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் வணக்கம். திருமால் தன்னுடைய மிகச்சிறந்த அவதாரங்களில் சிறப்பான கண்ணன் அவதாரம், வாமன அவதாரம் என எல்லாவற்றையும் எடுத்த மாதம் இந்த ஆவணி மாதம்தான். ஆவணி மாதமென்பது சிங்கத்தின் மாதமென்று கூறப்படுகிறது. ஏனெனில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீடான சிம்மம் ராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கும் மாதமே ஆவணி மாதமாகும். இந்த ஆவணி மாதம் விநாயகர் அவதரித்த மாதம். ஆக விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி என பல்வேறு விதங்களான பண்டிகைகள் வரக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் நவக்கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகின்ற சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சிம்மம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் ஆவணி 10ஆம் தேதி ஆகஸ்ட் 27ஆம் தேதி கன்னிராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறார். இந்த ஆவணி மாதம் 15ஆம் தேதி செப்டம்பர் 1ஆம் தேதி புதன் பகவான் கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்குள் நுழைகிறார். குரு பகவான் ரிஷபம் ராசியிலும் சனி பகவான் வக்ரநிலையில் கும்பம் ராசியிலும் ராகு மீனம் ராசியிலும் கேது கன்னிராசிக்குள்ளும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். செவ்வாய் இந்த மாத துவக்கத்தில் ரிஷபம் ராசியில் குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். பிறகு ஆவணி 10ஆம் தேதி ஆகஸ்ட் 27ஆம் தேதி மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் 15ஆம் தேதி செப்டம்பர் 1ஆம் தேதி அன்று புத்திக்கும் கல்விக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்மம் ராசிக்குள் நுழைகிறார். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த புதன் பகவானின் அமைப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இதன் மூலமாக உங்களுக்கு புதிய வண்டி வாகனங்கள், சொத்து, வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், தொழில் சார்ந்த பணிகளில் அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு லாபகரமாக அமையும். மேலும் இந்த புதன் பகவானின் அமைப்பால் புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு சென்று தரிசிப்பதற்கான யோகங்கள் கிடைக்கும். அரசியலில் மற்றும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றியான அச்சம் விலகும். உங்களுக்கு நல்லபல உயர் பதவிகளும் பொறுப்புகளும் இந்த தருணத்தில் கிடைக்கும். மக்கள் மத்தியில் கட்சியில் ஆதரவும் பெயரும் புகழும் அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆவணி மாதம் 10ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி மிதுனம் ராசிக்குள் பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் நுழைகிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கும் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். உங்களுக்கு தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைவது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது.
எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். நீங்கள் புனித யாத்திரைகளை மேற்கொள்வதற்கான யோகங்கள் கிடைக்கும். வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்து வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்கள் நேர்த்திக்கடன்கள் போன்றவற்றை செய்து முடிப்பதற்கான யோகங்களும் கிடைக்கும். மேலும் பல ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான யோகங்கள் உண்டு. இவ்வாறாக செய்வதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்ததை விட பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். பொருளாதார நிலை உயரும். மேலும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுப பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் சனியும் சூரியனும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது உங்களுக்கு மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தின் காரகத்துவங்களும் 5ஆம் இடத்தின் காரகத்துவங்களும் வலுப்பெறுவது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானமான சிம்மம் ராசிக்குள் நவக்கிரகங்களின் தலைவன் ராஜா என கருதக்கூடிய சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கும்பம் ராசியில் ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுப பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். சூரியனும் சனியும் பகைகிரகங்களாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசியை பொறுத்தமட்டில் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதி சூரியன். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கும் 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி வக்ரநிலையில் சுப பலத்துடன் ஆட்சி பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் குடும்ப சுமை என்பது பெருமளவில் குறையும். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு கொள்கை பிடிப்போடு இதை முடித்தே தீர வேண்டுமென்று எண்ணி அந்த காரியத்தை முடித்து அதில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். மற்றவர்களால் செய்ய முடியாத கடினமான வேலைகளை கூட நீங்கள் இந்த காலகட்டத்தில் எளிதில் முடித்து காட்ட முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் சாதனைகளை புரியக்கூடிய யோகங்கள் உண்டு. இந்த சனி பகவானும் சூரிய பகவானும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. அதாவது நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விதத்தில் நீங்கள் ஒன்றுமே செய்யவில்லை என்றாலும் கூட உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு சொத்தின் பங்கு உங்களை வந்து சேரும்.
என்பது மட்டுமில்லாமல் இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் உண்டு. தாயாரின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சகலவிதமான பிரச்சினைகளும் முடிவுக்கு வரும். தகப்பன் சொத்து, பாட்டன் சொத்து, முப்பாட்டன் சொத்து போன்றவற்றிலிருக்கக்கூடிய பாகப்பிரிவினை பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வந்து உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த மாதிரியான பாகப்பிரிவு பிரச்சனைகள் சுமூகமாக முடிவதால் உங்களுடைய உறவுகளுக்கு இடையே மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்கும். சொத்துக்காக இதுவரையில் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தவர்களுடன் நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்பட்டு மனநிம்மதி மனநிறைவு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வழக்கு தொடர்பான விஷயங்களை நீதிமன்றத்திற்கு செல்லாமலேயே வெளியிலேயே சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். இவ்வாறாக பேசி தீர்க்கக்கூடிய வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாத துவக்கத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த 11ஆம் இடமான லாபஸ்தானம் என்பது எல்லா கிரகநிலைகளுக்கும் மிகச்சிறப்பான இடமாக கருதப்படுகிறது. இந்த சூரியன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சேர்க்கை என்பது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஆக இந்த ஆவணி மாதம் 10ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கையில் காசு பணம் சரளமாக புழங்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பணப்புழக்கங்களை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருப்பார். ஆக நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வியாபாரம் தொழிலில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் அதிரடியாக உயரும். உங்களுடைய குடும்ப வருமானங்கள் பன்மடங்கு அதிகரிக்கும். இதன் காரணமாக உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரித்து மனநிம்மதி மனநிறைவு கிடைக்கும். இந்த ஆவணி மாதத்தில் முதல் 10 நாட்களுக்கு உங்களுக்கு பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். இவற்றிற்கெல்லாம் மேலாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகார வர்க்கங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் நிறைந்து கிடைக்கும். அரசாங்கத்தில் உயர் அதிகாரிகள், பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் என அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உள்ளது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த மாதிரியான பெரிய மனிதர்களுடைய பழக்கத்தால் உங்களுடைய காரியங்கள் அனைத்தையும் நீங்கள் எளிதில் சாதித்துக் கொள்ளலாம். இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற மேலும் பல விஷயங்களுக்கு அரசாங்கம் சார்ந்த ஆதரவுகள் உங்களுக்கு எளிதில் இனிதாக கிடைக்கும். ஏதோ ஒரு அலுவலகத்தில் வேலை வாங்குவதற்கு அல்லது நிதி நிறுவனங்களில் லோன் வாங்குவதற்கு, குழந்தைகளை கல்லூரியில் சேர்ப்பதற்கு பெரிய மனிதர்களுடைய பரிந்துரை உங்களுக்கு எளிதாக கிடைத்து அவ்வாறான விஷயங்களில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஆக இந்த மாத முதல் 10 நாட்களுக்கு உங்களுக்கு அதிகார வர்க்கத்தின் ஆதரவும் ஒத்துழைப்பும் நிறைந்து கிடைக்கும்.
இது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, மன நிறைவை நிறைந்து கொடுக்கும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் 10ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடத்திற்குள் நுழைந்து நீச்சமடைகிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் நீச்சமடைவது என்பது பலம் இழக்கிறார் என்று அர்த்தமாகும். ஆக உங்களுக்கு ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு பலம் சற்று குறையும் என்பது மட்டுமில்லாமல் இந்த மாதத்தில் ஆவணி 10ஆம் தேதி ஆகஸ்ட் 27ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 29ஆம் தேதி வரை உங்களுக்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறார். இது சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உடல்காரகரான மனோகாரகரான சந்திர பகவானால் நீங்கள் உடல் அளவிலும் மனதளவிலும் பலவீனம் அடைவீர்கள். இந்த தருணத்தில் உங்களுக்கு படபடப்பு, பதட்டம், தெளிவு இல்லாத நிலை ஏற்படும். எனவே இந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவுகள், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள், தொழில் ஒப்பந்தங்கள், தொலைதூர பயணங்கள் என அனைத்தையும் தள்ளிப்போடுதல் சிறப்பு. இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குறைத்து நற்பலன்களை அதிகரிக்க விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வியாழக்கிழமை குருபகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். குருபகவானுக்கு மஞ்சள் நிற அன்னத்தை, அதாவது எலுமிச்சை சாதம், புளி சாதம் போன்ற மஞ்சள் நிற சாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து படைக்கலாம். மேலும் ஆதரவு அற்ற குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கு உங்களால் முடிந்த பொருள்களை வாங்கி கொடுத்து உதவிகளை செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு கிடைக்கும்.